பொன்பரப்பியில் மறுதேர்தல் நடத்த வேண்டும் என்று தமிழக தலைமை தேர்தல் அதிகாரி சத்யபிரதா சாகுவை நேரில் சந்தித்து விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் தலைவர் திருமாவளவன் வலியுறுத்தியுள்ளார். சென்னை தலைமைச் செயலகத்தில் சத்யபிரதா சாகுவை சந்தித்த பிறகு செய்தியாளர்களிடம் பேசிய அவர், பொன்பரப்பியில் ஏற்பட்ட வன்முறை காரணமாக வாக்காளர்கள் பலர் வாக்களிக்க முடியவில்லை என்று தெரிவித்தார். இது தொடர்பாக வாக்காளர்கள் அளித்த விண்ணப்பங்களை தலைமை தேர்தல் அதிகாரியிடம் அளித்திருப்பதாகவும் மறுதேர்தல் நடத்த உத்தரவிடுவார் என்று நம்புவதாகவும் திருமாவளவன் கூறினார். மேலும் வன்முறையில் ஈடுபட்டவர்கள் அனைவரையும் கைது செய்ய வலியுறுத்தி வரும் 24ஆம் தேதி அரியலூரில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற உள்ளதாகவும் அவர் தெரிவித்துள்ளார்.
57வது பிரிவின்படி வாக்குச்சாவடிக்கு வெளியே வன்முறை நடந்தால் அந்த வன்முறையின் மூலம் வாக்காளர்கள் வாக்களிக்க முடியாமல் தடுக்கப்பட்டால் அங்கே மறுவாக்குப்பதிவு நடத்தலாம், நடத்த வேண்டும் என்று அந்த பிரிவு கூறுகிறது. எனவே அந்த பிரிவின்படி மறுவாக்குப்பதிவு நடத்த ஆணையிட வேண்டும் என்று தலைமை தேர்தல் அலுவலரிடத்தில் நாங்கள் முறையிட்டிருக்கிறோம்.